சத்தியத்தை அறிவதற்கும் தியானிப்பதற்கும் சத்திய ஆவியானவர் நடத்த வேண்டும். இல்லைன்னா ஏகப்பட்ட சிக்கல். இப்போ தேவனை ஒருவனும் கண்டதில்லை, தேவனை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்கக்கூடாது. ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மாம்சத்தில் வந்த பொழுது அவர் தமக்கு சீசராய் தெரிந்து கொண்டவர்களில் ஒருவன் தான் இந்த யோவான். இந்த அன்பின் சீசன் என்ன கேட்கிறான்? ஐயா, நீர் பிதாவின் இடத்தில் வந்திருக்கிறேன், நான் சுயமா ஒன்னும் பேசல செய்யலன்னு சொல்றீரே, பிதா எப்படி இருப்பார்? அது அந்த ரகசியத்தை தான் அங்க சொல்லி கொடுக்கிறாரு. ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், தேவன் ஒளியாக இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாங்கள் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற சுவிசேஷம் விசேஷமாயிருக்கிறது என்று யோவான் சொல்லுகிறார். அவர் ஒளியில் இருக்கிறது போல. ஏழாவது வசனம் சொல்றது, அவர் ஒளியில் இருக்கிறது போல. யார் ஒளியில் இருக்கிறார்? தேவன் ஒளியாயிருக்கிறார். அதை அறிவிச்சு கொடுக்கிறது, யோவானுக்கு சொல்லி கொடுக்கிறது இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து தான் ஏழாவது வசனத்துல சொல்றார். அதாவது இயேசு கிறிஸ்து ஒளியில் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் எப்படி இருக்கிறார்? ஒளியாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறார்? ஒளியில் இருக்கிறார். ஒளியில் இருக்கிறார். பிதாவினிடத்தில் இருக்கிறார். பிதாவோடு இருக்கிறார். பிதா ஒளியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அந்த ஒளியில் இருக்கிறார், பிதாவோடு இருக்கிறார். இது யோவான் கண்டதல்ல, இயேசு கிறிஸ்துவினிடம் கேட்டு நமக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. ஏன்னா ஒருத்தரும் யாரை பார்க்க முடியாது, யாரை பார்க்க முடியாது? பிதாவாகிய தேவனை ஒருவனும் காண முடியாது.